ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான பஞ்சு போல தோசை ரெசிபி தாங்க பார்க்க போறோம். வீட்ல பூஜைக்கு வாங்கின மிச்சமான பொறி இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. இனிமே அடிக்கடி நீங்க இந்த தோசையை தான் ரெடி பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சாஃப்டா நல்ல டேஸ்டா இருக்குங்க. வெறும் மூணு பொருள் இருந்தா போதுங்க. இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சிங் பவுல்ல ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். நான் பாருங்க ரேஷன் பச்சரிசி தான் சேர்த்திருக்கேன். நீங்க வேணும்னா கடையில தோசை ரைஸ்ன்னு கிடைக்கும், அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு ரேஷன் பச்சரிசியை சேர்த்துட்டேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. இப்ப பாருங்க தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரிசியும் வெந்தயமும் ஒரு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டுங்க. அப்படியே மூடி வச்சிருவோம். இப்ப நான் ஒரு அஞ்சு மணி நேரம் போலவே அரிசியும் வெந்தயத்தையும் ஊற வச்சிருந்தேங்க. அரிசி வெந்தயம் பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. இப்ப ஊறி வந்த அரிசி வெந்தயத்தை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். மாத்திட்டேன். இப்ப இது அப்படியே இருக்கட்டும். மிக்சிங் பவுல்ல எந்த கப்ல நம்ம அரிசி அளந்தமோ அதே கிளாஸ்ல மூணு கிளாஸ் அளவுக்கு பொரி சேர்த்துக்கலாங்க. நார்மலா நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ற பொரி தான் நான் யூஸ் பண்ணிருக்கேங்க. பொரியையும் சேர்த்துட்டு பொரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து நல்லா வந்து அமுத்தி விட்டுருங்க. பொரி நல்லா ஊறி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். பாருங்க ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். பொரி எல்லாம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ ஊறி வந்த பொரிய தண்ணியை வடிச்சு பொரியை மட்டும் எடுத்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. அரிசி சேர்த்துருக்கிற மிக்சி ஜார்ல சேர்த்துக்கிறேன். இப்ப இதுலயே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். எந்த அளவுக்கு உங்களால நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா அரைச்சுக்கோங்க. பாருங்க நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம மாவு தயாராயிடுச்சுங்க. எந்த அளவுக்கு நைஸா அரைச்சிருக்கேன்னு பாருங்க. இந்த அளவுக்கு நைஸா இருக்கணும். அப்பதான் நம்ம தோசை நல்லா சாஃப்டா கிடைக்கும். இப்ப அரைச்ச மாவை அதே மிக்சிங் பவுல்ல மாத்திக்கிறேன். மிக்சி ஜார்ல ஒரு கால் கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு ஊத்திக்கலாம். அதிகமா தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்ப ஊத்திட்டேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்க நம்ம மாவு முக்கால் பாத்திரம் அளவுக்கு இருக்கு. நல்லா கலந்துட்டேன். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப அப்படியே மூடி வச்சிருவோம். எட்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்ல இருக்கட்டும். ஒரு நைட் ஃபுல்லாவே நான் விட்டுருந்தேங்க. மாவு பாருங்க நல்லா புளிச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம உளுந்து போட்ட மாதிரி மாவு நல்லா பொங்கியும் வந்திருக்கு பாருங்க. இப்ப மாவை மெதுவா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இட்லிக்கெல்லாம் மாவு அரைச்சு எந்த அளவுக்கு பொங்கி வருமோ அந்த அளவுக்கு அழகா பொங்கி இருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்குவோம். கலந்து விடும் போதே தெரியும் நல்லா பபிள்ஸ் பபிள்ஸா வந்திருக்கு. நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆயிருக்கு. இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா காட்டன் சாஃப்ட்ல பஞ்சு மாதிரி தோசை கிடைக்குங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
அவ்வளவுதான். தண்ணி எல்லாம் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க வேண்டாம். மாவோட கன்சிஸ்டன்சி இப்படியே இருந்தாதான் கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம தோசையை வாத்துக்கலாம். அடுப்புல தோசைக்கல் வச்சிருக்கேங்க. நல்லா தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடா இருக்கு. இப்ப தோசையை நம்ம ஊத்திக்கலாங்க. ஒன்றரை கரண்டி மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப பெருசா இழுக்காம ரொம்ப கெட்டியாவும் ஊத்தாம ஊத்தாப்பம் மாதிரி ஊத்திக்கோங்க. மெதுவா மட்டும் லைட்டா தேய்ச்சி விட்டுட்டேன். இந்த தோசையில இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த தோசைக்கு நம்ம எண்ணெயே சேர்க்க போறது கிடையாது. ஒரு சொட்டு ஆயில் கூட சேர்க்காம தோசை நல்லா சாஃப்டா பஞ்சு போல கிடைக்குங்க. நான் யூஸ் பண்ணிருக்கிறது இரும்புக்கல் தான் யூஸ் பண்ணிருக்கேன். அதுக்குமே எந்த அளவுக்கு உங்களுக்கு நான் ஸ்டிக்கியா வருதுன்னு பாருங்க. இப்ப தோசையை ஊத்திட்டு இந்த மாதிரி நல்லா மேல ஹோல்ஸ் வர ஸ்டார்ட் ஆனோடனே அப்படியே மூடி வச்சிருவோம். மீடியம் ஃபிளேம்லயே வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட்லயே தோசை நல்லா வெந்துரும். இப்போ ஓபன் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா சூப்பரா பஞ்சு போல தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். திருப்பி போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஆப்பம் போல வேக வச்சுதான் எடுத்திருக்கோம். இப்ப பாருங்க, ஒட்டாம தோசைக்கல்ல சூப்பரா வந்திருக்கு. தோசையோட பேக் சைட் கலரும் பாருங்க, நல்லா அழகா கோல்டன் கலர்ல இருக்கு. சூப்பரா சாஃப்டான தோசைங்க. வெளியே எடுத்துடலாம். நல்லா ஓட்ட ஓட்டையா பஞ்சு போல தோசை சூப்பரா ஈஸியா ரெடி பண்ணியாச்சு. இது போலவே நான் இன்னொரு தோசையும் உங்களுக்கு ஊத்தி காட்டுறேன். ஒன்றரை கரண்டி மாவை சேர்த்துட்டு மெதுவா சுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா ஓட்டை வந்ததுக்கு அப்புறம் மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான், இந்த தோசையும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ அழகா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. பார்க்கவே எம்மியா இருக்குல்ல. இப்போ இந்த தோசையும் நம்ம வெளியே எடுத்துடலாங்க. நல்ல தோசையோட கலரும் பாத்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலர்ல சூப்பரா வந்திருக்கு. செம்ம சாஃப்டா பஞ்சு போல தோசை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீட்ல மிச்சமான பொறி இருந்தா போதுங்க. கண்டிப்பா இந்த தோசையை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நல்லா ஓட்ட ஓட்டையா சூப்பரா சாஃப்டான தோசைங்க. தோசை பிடிக்காதுன்னு சொல்றவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தோசை கொடுத்தீங்கன்னா எவ்வளவு சாப்பிடுவாங்கன்னே தெரியாதுங்க. அவ்வளவு விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம சாஃப்டா இருக்கும். இது போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.